Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் கடைசி உலக போர். இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா உலக போரே வரக்கூடாதுன்னு தான் நம்மளாம் எல்லாருமே வேண்டிக்கிட்டு இருக்கோம். அமைதி மட்டும்தான் நிரந்தரமான ஒரே தீர்வு. இப்ப சில நாடுகளுக்கு இடையே ஆஹ் சண்டைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் வந்து போர் நிறுத்தத்தை போரை நிறுத்திட்டு சமாதானமா பேசி ஒரு நல்வழி கண்டாங்கன்னா உண்மையிலே நல்லா இருக்கும். ஏன்னா போர்னால வந்து நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. உலக நாடுகள் ஐநா சபையும் இதுல தலையிட்டு அவங்களுக்குள்ள அமைதியை நிலைநிறுத்தினாங்கன்னா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். இது பொதுமக்கள் சார்பாகவும் kuttyma tamil tv சார்பாகவும் ஐநா சபைக்கு வந்து நான் வேண்டுகோளா வச்சுக்கிறேன். ஏன்னா போருங்கிறது வந்து நிரந்தரமான தீர்வு இல்லை, அமைதி தான் நிரந்தரமான தீர்வு. பேச்சுவார்த்தை மூலமா எந்த ஒரு பிரச்சனைக்குமே நம்ம தீர்வு காணலாம். இப்ப அண்மையில சில உலக நாடுகளுக்குள்ள போர்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அது நிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கடைசி உலக போர், இது வந்து படத்தோட டைட்டில். முதலாம் உலக போர் நடந்தது, அப்புறம் இரண்டாம் உலக போர் நடந்தது. இது வந்து கடைசி உலக போரா ஹிப்ஹாப் தமிழ் ஆதி, மியூசிக் டைரக்டர் ஆதி வந்து கதாநாயகனா நடிச்சு அவரே கதை, திரைக்கதை, வசனம், ஆஹ் தயாரிப்பு, இயக்கம் பண்ணி ரிலீஸ் ஆயிருக்க படம் தான் இந்த கடைசி உலக போர். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தாறு அந்த காலகட்டத்துல வந்து ஆஹ் ஏதோ ஒரு ரெண்டு மூணு உலக நாடுகளுக்குள்ள போர் வந்து அவங்க சென்னையை வந்து சூழ்ந்துடுறாங்க. ஆஹ் அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் அதிபர் ஆட்சி மாதிரி அறிமுகப்படுத்தி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க நாசரை. இப்படி இருக்கும்போது மக்கள் என்ன மாதிரி பாதிக்கப்படுறாங்க, இந்த மக்களை இவர் எப்படி கதாநாயகன் காப்பாத்தினார், நட்டி இதுல என்ன மாதிரி அரசியல் ரோல் பிளே பண்ணாரு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த கடைசி உலக போர் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீரியஸான கதையா இருந்தா கூட சின்ன சின்ன காமெடி, அதே நேரத்துல நிறைய மெசேஜ், நம்ம ஆட்சி அதிகாரம் அது இதுன்னு என்னென்னமோ இருந்தா கூட போருன்னு வந்துட்டா ஒன்றும் செய்ய முடியாது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது, அமைதி தான் நிரந்தரம் அப்படிங்கிற விஷயத்த வந்து ஹிப்ஹாப் தமிழ் ஆதி வந்து இந்த படத்துல வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஜிஎஃப், எப்படி கேஜிஎஃப் ஒன்று கேஜிஎஃப் டூ வந்துச்சோ அது மாதிரி இந்த படத்துல நிறைய துப்பாக்கி சூடு இருக்கு. லோ பட்ஜெட்ல எடுத்த கேஜிஎஃப் அப்படின்னு கூட இந்த படத்தை வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த படத்தை ஒரு நூறு கோடியில எடுத்திருந்தாங்கன்னா இந்த படத்தை வந்து ஒரு வந்து ஒரு பத்து பதினஞ்சு கோடியில எடுத்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். படம் வந்து பாத்தீங்கன்னா கடைசி உலக போர் திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஓவராலா பார்க்கும்போது படம் வந்து நல்லா இருக்கு. எல்லாருமே பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஆஹ் அடுத்து வந்து உலக போர் வராம இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. நான் சொன்ன இந்த செய்தின்னு சொல்ல முடியாது, இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசி உலக போர் படத்தோட ரிவ்யூ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.